ஒரு தெய்வத்தை நீங்கள் வணங்கும் போது அந்த தெய்வத்துடைய குணாதிசயங்களை எப்பொழுதுமே நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டே வரணும். என்னுடைய தெய்வம் எப்படிப்பட்டவர், என்னுடைய எப்படி அருள் புரிகிறார், எப்படி அன்பானவர், எப்படி கருணையாளர், அப்படியெல்லாம் நீங்கள் உணர்ந்து அப்படியே அந்த தெய்வத்தை உணர உணர அந்த தெய்வீக வழிபாடு. நம்ம கஷ்டத்துக்கு ஒரு வழிபாடு செய்வோம், அந்த கஷ்டத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கக்கூடாது. அந்த தெய்வீக குணங்களையும் நமக்குள்ள வர வைக்க பார்க்கணும். அப்பதான் அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வதற்கான முழு பலனையும் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே அந்த தெய்வத்தின் நற்குணங்களை நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். அந்த தெய்வத்தின் என்னென்ன செஞ்சார், அவர் வரலாறு. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி 27ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 புதன்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் 7:13க்கு, சூரிய அஸ்தமனம் 7:16க்கு. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி. வளர்பிறை சதுர்த்தி திதி இன்று மாலை 6:14க்கு முடிவடைந்து பஞ்சமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அஸ்தம். அஸ்த நட்சத்திரம் இன்று காலை 8:34க்கு முடிவடைந்து சித்திரை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 7:12 8:43 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 2:45 4:15 வரை. இரவு வேளையில் 8:16 10:17 வரை. ராகு கால நேரம் மதியம் 3:14 2:45 வரை. யமகண்ட நேரம் காலை 8:43 10:13 வரை. கூலிகன் காலை 11:44 மதியம் 1:14 வரை. இன்றைய சந்திராஸ்தம ராசி கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் இன்று இரவு 9:51க்கு முடிவடைந்து அதே வேளையில் மீன ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி, சதுர்த்தி விரதம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷத்திற்கு ஜெயம், ரிஷபத்திற்கு மறதி, மிதுனத்திற்கு சுகம், கடகத்திற்கு உயர்வு, சிம்மத்திற்கு நட்பு, கன்னிக்கு அமைதி, துலாத்திற்கு புகழ், விருச்சிகத்திற்கு ஆதரவு, தனுசுக்கு பெருமை, மகரத்திற்கு சுபம், கும்பத்திற்கு செலவு, மீனத்திற்கு போட்டி. கொஞ்சம் நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை பற்றி கொஞ்சம் பார்த்துக்கலாம். எல்லாருக்கும் தெரியும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறது வந்து நம்ம மலேசியாவில் ரொம்ப அருமையாக கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு வருடமும் நான் பார்க்குறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதே நம்மளுக்கு இருக்கிற தடங்களை நீக்குவதற்காக தான். ஏன்னா அவர் வந்து விக்னேஸ்வரன் சொல்லுவாங்க இல்லையா, விக்னங்களை போக்கக்கூடியவர், நம்ம வினைகளை தீர்த்து அருள் தரும் கடவுள் விநாயகர் பெருமான். இன்றைய விசேஷ நாளிலே அவருக்கு வந்து அருகம்புல் சாத்துறது, மற்றபடி எருக்கம் பூக்களையும் அவருக்கு மாலையாக அணிவிப்பது, வாசனை மலர்களை அவருக்கு சமர்ப்பித்து பூஜை செய்வது என்பது நிறைய பேர் இதை செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விநாயகர் சதுர்த்தி ஒரு பெரிய கொண்டாட்டமாக மலேசியாவில் கொண்டாடுறாங்க.
அதே நேரத்தில் நம்ம மறந்துடக்கூடாது, நம்மளோட பக்தி அங்கே ரொம்ப முக்கியம், சரிங்களா? நம்ம புற வழிபாட்டிலே நிறைய விஷயங்களை நம்ம செய்வோம். அதாவது புற வழிபாட்டில் நம்ம இந்த மாதிரி காரியங்கள் அவருக்கு நிவேத்தியம் செய்வோம், இந்த மாதிரி மாலை கட்டி போடுறது, இந்த மாதிரி நிறைய ஈடுபாடுகள் இருந்தாலும் கூட அந்த வேலை நேரத்திலே அவருக்காக நம்ம செய்யக்கூடிய வேலை நேரத்திலே அவருடைய கணபதியோடைய மந்திரங்களை மனசிலே உச்சாரணம் செய்து கொண்டே நீங்கள் செய்யும் பொழுது மிகவும் அருமையான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த இறைவனுக்கு புற வழிபாடு என்பதே அந்த வேலைகளை நம்ம அவருக்காக செய்யக்கூடிய அந்த வேலைகள் நிமித்தம் அந்த அவருடைய நினைவு நம்மளுக்கு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். கண்டதெல்லாம் மனசுல போட்டு யோசிச்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யாதீங்க, அது சரியா வராது, சரிங்களா? அப்ப உண்மையான அவருடைய அருள் வேண்டும் என்றால் இந்த வேலையை அவருக்கு சம்பந்தப்பட்ட வேலைகளில் நீங்க சதுர்த்தி அன்று ஈடுபடும் பொழுது அவருடைய நினைவாக இருக்க வேண்டும். மனதில் அவருடைய பேரை நீங்க எப்படி அவரை பிள்ளையாரப்பான்னு சொல்லி கூப்பிட்டாலும் சரி, கணபதின்னு சொல்லி கூப்பிட்டாலும் சரி, அவர் பேரை உச்சாரணம் செய்து கொண்டே அவருக்கான வேலைகள் எல்லாம் நீங்கள் பூஜைகள் எல்லாம் செய்யும் பொழுது அது பூர்ணமான பலன்களை உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கும். முக்கியமாக இந்த சதுர்த்தி கொண்டாட்டம் வந்து இந்த சதுர்த்தி விழா வந்து அவருக்கு நம்ம எடுத்து சேர்ந்து நம்ம தடங்களை போக்குவது, மற்றபடி நம்மக்கிட்ட இருக்கிற தீய பழக்க வழக்கங்களை எல்லாம் விட்டு ஒழிப்பது, நிறைய விஷயங்கள் எல்லாம் நமக்காக தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அந்த விசேஷ நாளில் விநாயகருடைய பர்த்டே அன்னைக்கு அவர் நம்மளுக்கு அருள் புரிவார் அப்படின்னு நம்ம மனசார விநாயகர் கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். குழந்தைங்களுக்கு கூட விநாயகர்னா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம மனசார பிள்ளையார் வழிபாடு செய்வோம். அவருக்கு இனிப்பு பண்டங்கள் செய்து வைங்க. அவர் நம்மளுக்கு இனிப்பான விஷயங்களாக கொடுப்பாரு. திருமணமான ஆகாத கன்னி பெண்கள் இந்த சதுர்த்தி விரதத்தை நீங்கள் எடுத்துட்டு வர்றதுனால நல்ல கணவர் வந்து உங்களுக்கு அமைவார். அப்போ ஒரு வருடத்தில் ஒவ்வொரு தடவையும் சங்கடஹர சதுர்த்தி வருது இல்லையா, அந்த விரதங்களை எடுத்துக்கொண்டே வந்து அப்புறம் இந்த சதுர்த்தி, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு நீங்கள் முடிக்கலாம். அது நிச்சயமாக மறு வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருந்து வரன் வரும். இது உண்மை. இது இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். இன்னைக்கு நம்மளுக்கு என்ன சிந்தனை, தெய்வீக ஆற்றலை எப்படி பெறுவது என்பதை பார்ப்போம். ஒரு லட்சியத்தை நம்ம எடுத்துக்கொண்டு அதுக்காக நம்ம போராடுறோம் வாழ்க்கையில. அப்படி நம்ம போராடும் பொழுது அந்த லட்சியம் நிச்சயமா நம்மளுக்கு வந்து வெற்றியை எடுத்து கொடுக்கும். தெய்வீக, அதாவது நாம் தெய்வீகமானவர்களாக ஆக வேண்டும் என்றால் தொடர்ந்து நம்ம வணங்குற தெய்வத்தை, அந்த தெய்வங்களுடைய குணாதிசயங்கள் என்னன்னு நம்ம பார்த்துக்கணும். அந்த தெய்வங்கள் எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்காரோ அதே போல நம்ம குணத்தை உயர்த்த கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம அப்படியே நம்ம மாதிரியே எப்பவும் இருந்துக்கிட்டு ஒரு தெய்வத்தை வணங்கிக்கிட்டே இருந்தோம்னாக்கா நமக்குள்ள எந்த ஒரு ஆட்டிடியூட் ப்ராப்ளம், ஆட்டிடியூட் இருந்துச்சுன்னா, ஒரு தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தால் நம்மளால் மாற்றிக்கொள்ள முடியாது. அப்போ ஒரு தெய்வத்தை நீங்கள் வணங்கும் போது அந்த தெய்வத்துடைய குணாதிசயங்களை எப்பொழுதுமே நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டே வரணும். என்னுடைய தெய்வம் எப்படிப்பட்டவர், என்னுடைய எப்படி அருள் புரிகிறார், எப்படி அன்பானவர், எப்படி கருணையாளர், அப்படியெல்லாம் நீங்கள் உணர்ந்து அப்படியே அந்த தெய்வத்தை உணர உணர அந்த தெய்வீக ஆற்றலாகவே நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். அதுதான் வந்து தெய்வீக ஆற்றலை நாம் எப்படி பெறுவது என்பதை பற்றி இங்கே நான் தெரிவிக்கிறேன். எப்பவுமே ஒரு வழிபாடு நம்ம கஷ்டத்துக்கு ஒரு வழிபாடு செய்வோம், அந்த கஷ்டத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கக்கூடாது. அந்த தெய்வீக குணங்களையும் நமக்குள்ள வர வைக்க பார்க்கணும். அப்பதான் அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வதற்கான முழு பலனையும் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே அந்த தெய்வத்தின் நற்குணங்களை நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். அந்த தெய்வத்தின் என்னென்ன செஞ்சார், அவர் வரலாறு, அந்த புராணம், ஒரு விநாயகர் பெருமானை எடுத்துக்கிட்டேன்னா விநாயகர் புராணம் இருக்கும், அதில் அவர் என்னெல்லாம் செஞ்சாருன்னு அவரை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி படிக்கணும். அதுதான் முக்கியம். அப்போ அவரை பற்றி நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு அந்த குணங்கள் என்னெல்லாம் செஞ்சார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த குணங்கள் உங்களுக்கு வந்து அந்த தெய்வீக குணங்களும் உங்களுக்கு வந்து அமையும். அப்போ தெய்வத்தை வழிபடுவது நாம் தெய்வீக குணங்களோடு இருக்க வேண்டும், உயர தெய்வத்தன்மைக்கு உயர வேண்டும் என்பதற்காகத்தான். அதன் பிறகு உங்கள் கஷ்டமோ நஷ்டமோ எது இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அது தன்னால் எல்லாமே நல்லாகிக்கிட்டே வரும். அது தெய்வ வழிபாடு என்பது அந்த தெய்வத்தின் குணங்களை நாம் தியானித்து அதே போல நாமும் உயர வேண்டும் குணத்தளவிலே என்பதுதான் இங்கே தெய்வீக வழிபாடுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.